Thank you. So இந்த ஆமையினால தான் படம் ஹிட்டாக இருக்குல்ல Morgan. Thank you so much. Thank you.
And மீண்டும் இப்போ விஜய் ஆண்டனி சார்னுடைய பிறந்த நாள் அப்படிங்கறனால கேக் இல்லாம பிரியாணி வெட்டி கொண்டாட போறோம்.
இது கொளுத்தணும், வாங்க வாங்க
ஸோ மேடையில ஆமை வந்தாச்சு. அண்ட் இப்போ மாலை போட வேண்டிய தருணமும் வந்தாச்சு.
சார். எல்லாரும் சேர்ந்து ஆமைக்கு மாலை போட்டுருக்கோம். Thank you thank you. எல்லாரும் இல்லைங்க சார். ஸோ யார் மாலை போடுறீங்க சார்? நீங்கள் போடுறீங்களா ஆமைக்கு மாலை? வாங்க தம்பி, நீங்கள் போடுங்க. வாங்க தம்பி, வாங்க, நீங்கள் போடுங்க சார். ஆமாம் சார், சார் ஆமடிக்கு பொண்ணார போத்தா சார். சார் போடுங்க சார், போடுங்க சார். Thank you. வாங்க வாங்க. உங்கள் பேர் வந்து போச்சு. பத்மா அவர்கள் வந்து ஆமைக்கு மாலை போடுற. ஆ வரேன் வரேன் சார், வரேன் சார். நான் இங்கே அந்த பக்கம் நிற்கிறேன் சார்.
ஓகே, கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையா இருங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே வீடியோ பதிவு கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
Thank you தம்பி எல்லாரும். எஸ். ஸோ இன்னையிலேருந்து பத்மா மேடம், ஆமை பூந்த வீடும் அமீனா பூந்த வீடுன்ற பழமொழியை தமிழ்லேருந்து தூக்குறோம். நம்மளாம் ஒர்க் பண்ணுறோம். ஓகேவா? Thank you thank you.
And மீண்டும் இப்போ விஜய் ஆண்டனி சார்னுடைய பிறந்த நாள் அப்படிங்கறனால கேக் இல்லாம பிரியாணி வெட்டி கொண்டாட போறோம்.
இது கொளுத்தணும், வாங்க வாங்க.
ஸோ ஒட்டுமொத்த குழுவும் இணைஞ்சு இப்ப நமக்காக பிரியாணி வெட்ட போறாங்க.
லைட்டர் சார், லைட்டர் வச்சுருக்கீங்களா யாராவது? லைட்டர் யார்ட்டையா இருக்கா sir? Lighter lighter madam, lighter யார்ட்டையாவது?
So ஒட்டுமொத்தமாக குழு இணைஞ்சு இந்த பிரியாணியை வெட்டணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஆசையாக இருக்கு.
Okay, thank you thank you thank you.
Happy birthday to our favourite Vijay Antony sir. மீண்டும் அவருக்கு ஒரு பெரிய விஷஸ்.
Spoon spoon இருக்கா தம்பி? என்னப்பா ஸ்பூன் வந்துட்டு ஒரு நிமிஷம். இம்தியாஸ், உங்களுக்கு you want peas? You want peas or rice? Rice okay. Vegetarian, non vegetarian? Non vegetarian only. Okay. Peas ஐயோ ஸ்பூன் கொடுங்கப்பா, கையில் கொடுக்க முடியுமா? ஆ எஸ் தம்பி. சரி, ஆடி அமாவாசையா? Will you eat biryani?
Sir
தம்பி ஸ்பூன் இல்லாமல் பிரியாணி கொடுத்துருக்கீங்கப்பா, என்னப்பா ஆர்கனைஸ் பண்ணுறீங்க ஈவெண்ட்டை? ஒரு நிமிஷம், கையிலேயே விட்டுடலாமா?
இது வந்துகிட்டே இருக்கு சார். I think நம்ம கட் பண்றதுக்குள்ள.
டைம் ஆகும்னா சொல்ல சொல்கிறேன், கையில் எடுத்து விட்டுறேன், வெயிட் பண்ணுறாங்க. ஆ ஸ்பூன் இல்லையா தம்பி?
ஆமா,
ஆ யா யா.
எல்லாருமே சேர்ந்து நம்மளுடைய விஜய் ஆண்டனி சாருக்கு மீண்டும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். இன்னும் many many more films to come. 25th film ஒரு பிளாக் பஸ்டராக அமையணும் அப்படிங்கிறது ஒட்டுமொத்த குழுவின் சார்பாக, ஒட்டுமொத்த பத்திரிகையாளர்களின் சார்பாக வாழ்த்துக்கள்.
பிரபு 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 வாங்க, டைரக்டர் பிரபு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.